உறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். இந்த காணொலியில நாங்கள் என்னென்ன விடயம் தொடர்பாக கதைக்க போறோம் என்றால், முதலாவதாக mahindarajapaksha, அதாவது முன்னாள் ஜனாதிபதி mahindarajapaksha அவர்களுக்கு கொழும்புல ஒரு வீடு இருப்பதாக ஒரு தகவல் ஒன்று வெளியாகி இருக்கின்றது. இந்த விடயம் தொடர்பாக நாங்கள் ஏற்கனவே ஒரு காணொலியுமே பார்த்திருக்கின்றோம். தற்போது மிக நெருங்கிய அவருடைய உறவினர் ஒருவர் சொல்லியிருக்கிறார், அவர் கொழும்புல ஒரு வீடு இருப்பதாக. அந்த விடயம் தொடர்பாகவும் அதே நேரம் Vimal veerawansa அவர்கள் 75 மில்லியன் ரூபாய் வரையில வந்து பணம் மோசடி செய்திருக்கின்றார். அந்த விடயம் தொடர்பாகவும் அதே நேரம் மட்டக்களப்பில் ஒரு சிறுமி ஒருவரை வன்புணர்ந்ததற்காக நீதிமன்றத்தால் கடூழிய சிறை தண்டனையுமே வழங்கப்பட்டிருக்கின்றது. அந்த விடயங்கள் தொடர்பாக எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். முதலாவதாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவிற்கு மிரிஹானா கல்வல வீதியில ஒரு வீடு இருப்பதாக அவரது உறவினரும் அதே நேரம் ரஷ்யாவிற்கான முன்னாள் தூதருமான உதயங்க வீரதுங்க வந்து சொல்லி இருக்கின்றார். இந்த வீட்டை mahindarajapaksa 1980ஆம் ஆண்டுகள்ல வாங்கியதாக உதயங்க வீரதுங்க வந்து தனது பேஸ்புக் பக்கத்துல வந்து சொல்லியிருக்கின்றார். இந்த விடயம் தொடர்பாக அவர் வந்து முகநூல்ல என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், முன்னாள் அதாவது தற்போது சட்டம் ஒன்று அமல்படுத்தப்பட்டிருந்தது, அதாவது முன்னாள் ஜனாதிபதிகளின் வரப்பிரசாதங்களை நீக்கிற சட்டம் கொண்டு வரப்பட்டது. அதன் அடிப்படையில விஜயராம மாவத்தை எண் 117 இருக்கக்கூடிய இந்த முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவினுடைய உத்தியோகபூர்வ இல்லத்தை விட்டு அவர் வெளியேற வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்பட்டதாகவும், அந்த அதன் அடிப்படையில வந்து இறுதி நாளாக வந்து ஒரு விருந்து உபசாரம் வந்து செய்யப்பட்டதுன்னு சொல்லியும், அதுல நான் ஒருவர் தான் வந்து மிக நெருக்கமாக கலந்து கொண்டேன் நான் சொல்லியுமே அவர் சொல்லி இருக்கின்றார். அந்த இல்லத்தை, அதாவது அந்த விஜயராம பகுதியில் இருக்கக்கூடிய அரசினால் வழங்கப்பட்ட இந்த அந்த உத்தியோகபூர்வ இல்லத்திலிருந்து வெளியேறதுக்கு mahindarajapaksa அவர்களுக்கு வந்து மனமே இல்லைன்னு சொல்லி இருக்கின்றார். ஆனால் இந்த மிரிஹானாவில் உள்ள தனது வீட்டிற்கு செல்ல முடியாத தொடர்பாக அவர் உணர்ச்சி வசப்பட்டு பேசியிருக்கிறார். அதாவது தற்போது இப்ப சொல்லியிருக்கிறாங்களா, அந்த மிரிஹானாவில ஒரு வீடு இருக்கிறதாக, அதற்கு செல்ல முடியாத ஒரு சூழ்நிலை இருப்பதாகவும் அதை வந்து உணர்ச்சி வசப்பட்டு பேசினதாகவும் அவர் சொல்லியிருக்கின்றார். 1980ஆம் ஆண்டுகள்ல தான் மிரிஹானா கல்வெல வீதியில வந்து தன்னுடைய முதலாவது வீட்டை வாங்கியதாக மகிந்த அண்ணன் நினைவு கூர்ந்தார் என்று சொல்லியுமே அவர் சொல்லியிருக்கின்றார். அங்கே இருந்துதானாம் தான் நாலந்தா கல்லூரிக்கு சென்றேன் என்று சொல்லி, பின்னர் ரஷ்யாவில் உள்ள ஒரு பல்கலைக்கழகத்துல படிக்க வெளிநாடு என்று சொல்லி சென்றேன் என்று சொல்லியுமே அவர் சொல்லியிருக்கிறார். அந்த வீடு வந்து மிகவும் அதிர்ஷ்டமான வீடு என்று சொல்லி நாங்கள் இன்னுமே நம்புகிறோம். அந்த வீட்டுக்கு வந்த பிறகுதான் மஹிந்த அண்ணன் வந்து திருமணம் செய்து கொண்டார் என்று சொல்லியும், அதே போல அவர்களுடைய உறவினர்களான அந்த நெருங்கிய உறவினர்களான டட்லி அண்ணன், பிரீத்தி அக்கா, கந்தானி அக்கா, கோட்டா அண்ணன் ஆகியோர் வந்து அந்த வீட்டுக்கு வந்த பிறகுதான் திருமணம் செய்து கொண்டார்கள் என்று சொல்லியும், அதே நேரத்துல ஜெயந்தி அக்கா மற்றும் பசில் அண்ணனுக்கு அந்த வீட்டில் அருகில் உள்ள காணியில தங்கள் முதல் வீட்டை கட்டவுமே வந்து முடிவு செய்திருந்தார்கள் என்று சொல்லியுமே இவர் வந்து சொல்லி இருக்கின்றார். அதனால் தான் எனது முதல் வீடு 1991 மிரிஹானா போலீஸ் பிரிவில் கட்டப்பட்டதுன்னு சொல்லி அரசாங்க உத்தியோகபூர்வ குடியிருப்புகள் இல்லாத நேரத்தில் மெதமுலனவிலிருந்து கொழும்புக்கு வந்து ஒரு வீட்டை வாங்கிய எங்கள் அண்ணன் மகிந்த இன்று முன்னாள் ஜனாதிபதியாக தனது ஓய்வு நேரத்தை கழிக்க கொழும்புல வீட்டு பிரச்சனை இருக்காது என்று சொல்லி தான் நம்புவதாகவுமே அவர் சொல்லி இருக்கின்றார். இந்த விடயம் தொடர்பாக, அதாவது அவருக்கு ஒரு வீடு இருப்பதாகவும் அதை வந்து அவர் ராசியான வீடு என்று சொல்லி சொன்னதாகவுமே நான் ஒரு காணொலி ஒன்றை முன்னதுமே வந்து பதிவேற்றிருந்தேன். அதன் அடிப்படையில தற்போது அவருடைய மிக நெருங்கிய உறவினருமே முன்னாள் ரஷ்யா தூதுவருமே வந்து சொல்லியிருக்கிறார். அவருக்கு வந்து மிரிகானாவில் ஒரு வீடு இருப்பதாகவும் அவருடைய அந்த இறுதி ஓய்வு காலத்தை கழிக்கிறதுக்கு கொழும்புல கழிக்கிறதுக்கு அவருக்கு வீடு ஒரு பிரச்சனையாக இருக்காது என்று சொல்லியுமே அவர் வந்து சொல்லி இருக்கின்றார். தொடர்ச்சியாக மட்டக்களப்புல சிறுமி ஒருவர் வன்புணர்ந்த விடயத்துல வந்து நீதிமன்றம் ஒரு கடூழிய சிறை தண்டனை ஒன்றை விதித்திருக்கின்றது. 2013ஆம் ஆண்டுல மட்டக்களப்புல 2014ஆம் ஆண்டு மட்டக்களப்பு பிரதேசம் ஒன்றுல 13 வயது சிறுமி ஒருவரை பாலியல் துஷ்பிரயோகம் மேற்கொண்ட ஆண் ஒருவருக்கு 20 வருடம் ஒத்திவைக்கப்பட்ட 7 வருட கடூழிய சிறை தண்டனையும் 20,000 ரூபாய் அபராதமும் அளிக்கத்தக்க தண்டனை வந்து வழங்கப்பட்டிருக்கு. அதே நேரம் பாதிக்கப்பட்ட சிறுமிக்கு 20 லட்சம் வழங்குமாறு மட்டக்களப்பு மேல் நீதிமன்ற நீதிபதி கடந்த 11ஆம் தேதி தீர்ப்பளித்திருந்தார். குறித்த பிரதேசத்துல கடந்த 2014ஆம் ஆண்டு 13 வயது சிறுமி ஒருவரை அப்போது அந்த 2014ஆம் ஆண்டு 22 வயதுடைய இரு பிள்ளைகளினுடைய தந்தையார் ஒருவர் தான் பாலியல் துஷ்பிரயோகம் மேற்கொண்ட சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டு பின்னர் பிணையில வெளிவந்திருந்தார். இந்த நிலையில குறித்த நபருக்கு எதிராக இரு குற்றச்சாட்டுகளின் கீழ் காவல்துறையினர் வழக்கு தொடர்ந்து மேல் நீதிமன்றத்தில் வழக்கு இடம்பெற்று வந்த நிலையில கடந்த 11ஆம் தேதி வியாழக்கிழமை குறித்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட போது குறித்த நபரோடு தொடர்பாக மற்றும் சாட்சிகள் மற்றும் தடய பொருட்கள் வைத்திய அறிக்கைகள் மூலம் குற்றவாளி வந்து இனங்காணப்பட்டார். இதனை அடுத்து குறித்த நபருக்கு முதலாவது குற்றத்திற்கு 3 மாத காலம் 7 வருடத்திற்கு ஒத்திவைக்கப்பட்ட சிறை தண்டனையும் 10,000 ரூபாய் தண்டப்பணம் செலுத்துமாறும், இரண்டாவது குற்றத்திற்கு 20 வருடத்திற்கு ஒத்திவைக்கப்பட்ட 7 வருட கடூழிய சிறை தண்டனையும் 10,000 ரூபாய் தண்டப்பணமாக செலுத்துமாறும், பாதிக்கப்பட்ட சிறுமிக்கு 2 லட்சம் ரூபாயை வழங்குமாறும், அந்த பணத்தை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் வழங்காத பட்சத்துல சிறை தண்டனை என கட்டளையிட்டுமே வந்து தீர்ப்பளித்திருக்கின்றார் நீதிபதி அவர்கள். நாங்கள் கடந்த காணொலிகளில் கூட பார்த்திருப்போம், மட்டக்களப்பு பகுதிகளில் வந்து 13 வயது சிறுமிகள் வந்து மூவர் வந்து இந்த தவறான நடவடிக்கைகள் வந்து உட்படுத்தப்பட்ட தொடர்பாக. ஆகவே இந்த சிறுவர்கள் விடயத்துல வந்து நாங்கள் வந்து சரியான கவனமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி நான் அந்த காணொலியில விளக்கமாக சொல்லியிருப்பேன். அடுத்த விடயம் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, மில்லியன் கணக்குல சொத்துக்களை ஈட்டிய Vimal வீரவன்ச, அதாவது இவர் உங்களுக்கு யாருன்னு சொல்லி சொல்லணும் என்றால் நிறைய ஒரு இனவாதி என்றே சொல்லலாம். தமிழர்களுக்கு எதிரான நிறைய கருத்துக்களை முன்வைக்கக்கூடியவர். தற்போது கூட சொல்லி இருந்தார், செம்மணியில எடுக்கப்படுறதெல்லாம் மக்களினுடைய எண்பு தொகுதிகளா, அது வந்து இராணுவத்தினுடையது, அப்படி இப்படி எல்லாம் நிறைய சொல்லியிருந்தவர். அதே நேரம் தையிட்டி விகாரை வந்து பௌத்தர்களுக்குரியதுன்னு சொல்லியும், அங்க முதல் யாழ்ப்பாணத்துல சிங்களவர்கள் இருந்தவர்கள்னு சொல்லியும், தமிழர்கள் தான் சிங்களவர்களோட காணியை வந்து பறிச்சு வச்சிருக்க மாதிரி எல்லாம் நிறைய விஷயங்களை வந்து நிறைய இனவாத கருத்துக்களை சொல்லக்கூடியவர் தான் இந்த Vimal வீரவன்ச என்றவர். இவர் பாத்தீங்கன்னு சொன்னால் இவருக்கு எதிராக என்ன வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்குன்னு சொல்லி சொன்னா 22ஆம் தேதி இவருடைய வழக்கை வந்து விசாரணைக்கு எடுத்துக்கொள்வது நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. இவர் அமைச்சராக பணியாற்றிய காலப்பகுதியில சுமார் 75 மில்லியன் ரூபாய் பெறுமதியான சொத்துக்களை ஈட்டியவை தொடர்பில் வெளிப்படுத்த தவறிய குற்றச்சாட்டுகளின் கீழ் இவருக்கு வந்து லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு மூலம் வந்து வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. குறித்த வழக்கு இன்று, அதாவது இன்றைய தினம் கொழும்பு மேல் நீதிமன்றத்தின் நீதிபதி லங்கா ஜெயரத்னம் முன்னிலை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டிருந்தது. இதுல வந்து Vimal வீரவன்சவுமே நீதிமன்றத்துல முன்னிலையாகி இருந்தார். இதன் அடிப்படையில Vimal வீரவன்ச சார்பில் முன்னிலையாகி இருந்த சட்டத்தரணி குறித்த வழக்கு தொடர்பிலான ஆவணங்களை ஆய்வு செய்ய கால அவகாசம் அவசியம் எனவும் அதற்கான திகதியை வழங்குமாறு நீதிமன்றத்தில் கோரிக்கை ஒன்றை விடுத்திருந்தார். அதன் அடிப்படையில வழக்கு தொடர்பான சாட்சியங்களை எதிர்வரும் 22ஆம் தேதி விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள கொழும்பு நீதிமன்றம் வந்து உத்தரவு பிறப்பித்திருக்கின்றது. பார்ப்போம். அப்படி பாக்கியங்களை பார்த்தா எல்லாரும் அரசியல்வாதிகளுமே ஏதோ ஒரு வகையில நாட்டை கொள்ளையடிச்சிருக்கிறாங்க. என்னதான் சட்டங்கள் கொண்டு வந்தாலும் எல்லா சட்டங்களாலும் இதாலும் வந்து பாதிக்கப்படக்கூடியது அந்த அடித்தட்டு மக்கள் மாத்திரம்தான் இந்த சட்டங்களாலேயும் எல்லாத்தாலையும் பாதிக்கப்படக்கூடியது என்று சொல்லி பாத்தீங்கன்னா மேல் தரத்துல இருக்கிறவங்க எல்லாருமே மக்களை சுரண்டி ஏதோ ஒரு வகையில சுரண்டிட்டு போயிடுவாங்க. அடி மட்டத்துல இருக்கக்கூடிய மக்கள் தான் இதால வந்து பாதிக்கப்படுகின்றார்கள். நாளைய தினமும் இன்னும் ஒரு செய்தி தொகுப்பு காணொலியோடு நான் உங்களை சந்திக்கின்றேன்.